இப்போ உங்களுக்கு நம்ம சுதந்திர போராட்டத்தை பற்றி சொல்ல போகிறேன். வருகிற ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர நாள் இல்லையா? அதை நம்ம நினைவுகூரணும். நம்ம நாட்டுக்காக உயிர் விட்டவங்களை மிரட்டி நினச்சி அவங்கள வாழ்த்தி போற்றி பாராட்டணும். அதோட நம்ம தலைமுறைகளுக்கு, நம்ம அடுத்து வர பிள்ளைகளுக்கு அவர்களை பற்றி நம்ம நினைவுபடுத்தணும். எப்பவும் நம்ம அதுக்கு நன்றி கடமையோடு நன்றியோடு இருக்கணும். ஒவ்வொரு போராட்ட வீரர்களும் எப்படி தங்களுடைய வாழ்க்கையை தியாகம் பண்ணாங்கிறத அதை பற்றி சொல்கிறேன். வ.உ. சிதம்பரம் பற்றி இன்றைக்கி சொல்கிறேன் உங்களுக்கு. அது முன்னே சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் அவர் கப்பல் ஓட்டுறதுக்காக, வெள்ளைக்காரனை எதிர்த்து கப்பல் ஓட்டுறதுக்காக தன் சொத்து, தன்னுடைய சுகம், தன்னுடைய பொருள், செல்வம், நகை எல்லாத்தையும், நிலம் எல்லாத்தையும் விற்று சுதேசி கப்பல் ஏற்படுத்தி ஆங்கிலேயருக்கு எதிராக கப்பல் ஓட்டினார். அதனால் அவர் நிறைய பணத்தை செலுத்தி இழந்துட்டார். அதோடு அவர் வக்கீல் படித்தவர் தான். தன்னுடைய தொழிலையும் பண்ணாமல் நாட்டு சுதந்திரத்துக்காக விடுதலை போராட்டத்தில் கலந்துக்கிட்டார். அதனால் வெள்ளைக்காரங்க என்ன பண்ணாங்க, அவர் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவர் வ.உ. சிதம்பரனுடைய மனைவி பெரிய ஜமீன்தாருடைய மனைவி. அவள் பெரிய ஜமீன்தாருடைய மனைவி மட்டும் இல்லை, அவள் தங்க ஜருகப்பட்ட சட்டை எப்பவும் கட்டுவா, பொண்ணும் வைரமாக நகை அணிவா, பொன்னாலான ஊஞ்சல்லாம் உட்காருவா, தங்கத்துலேயும் வெள்ளியிலையும் ஆன ஊஞ்சல்லாம் உட்காருவா. அப்படிப்பட்ட ஜமீன்தாரி பொண்ணுடைய நகை, துணி, மணி எல்லாமே கப்பல் ஓட்டுறதுல அழிஞ்சிச்சு. அவர் தொழிலும் வக்கீல் தொழிலும் பண்ணாமல் நாட்டுக்காக போராடி ஜெயிலில் அடைக்கப்பட்டப்போ அவருக்கு 2 மற்றவங்களுக்கெல்லாம் ஆயுள் தண்டனை கொடுப்பாங்க. ஆயுள் தண்டனை 14 வருஷம்தான். ஆனால் சிதம்பரனாருக்கு ரெட்டாயுள் தண்டனை கொடுத்துட்றாங்க. கொடுத்தோன்னே அவரை ஜெயிலில் அடைச்சி சேலம் சிறைக்கு கொண்டு போயிடுறாங்க. இது அந்த அம்மாவுக்கு அவருடைய மனைவி மீனாட்சின்னு பேர். அவங்களுக்கு தெரியறதுக்கே 2 மாதம் 3 மாதம் ஆகிடுது. ஏன்னா இப்போ மாதிரி பத்திரிகையோ டிவியோ ரேடியோவோ எந்த இதோ செல்ஃபோனும் இல்லாதனால அவங்க அந்த விஷயம் தெரியறதுக்கே 2 மாதம் மேலே ஆகிடுது. தெரிஞ்சு அவங்க அந்த அம்மா அப்படியே துடிச்சு போயிடுவாங்க. ஐயோ, நம்ம கணவன் அப்படி ஜெயிலில் கொண்டு போட்டாங்களே, நம்ம அவரை பார்க்கணுமேன்னு அவங்க அந்த தூத்துக்குடி ஒட்டப்பிடாரத்துலேருந்து மாட்டு வண்டியிலையும் நடந்தும் சேலத்துக்கு போகிறாங்க. அதுக்கு போகிறதுக்குள்ளே அவங்க வந்து அவங்க அதுக்குள்ளே புருஷனால வறுமைன்னா சாப்பாட்டு கஷ்டம், துணிமணி கஷ்டம், எல்லாத்துக்கும் கஷ்டம். தன்னுடைய பிள்ளைகளை தன்னுடைய சொந்தக்காரங்கிட்ட விட்டுட்டு அந்த அம்மா என்ன கூட துணையோட அவங்க சேலம் சிறைக்கு நடந்தும் வராங்க, மாட்டு வண்டியில் வராங்க, யாராவது கூப்பிட்டு போனால் குதிரை வண்டியில் வராங்க. வந்தால் அப்படியே அங்கே சேலம் சிறைக்கு வந்து பார்த்தா அங்கே அவரை கோயம்புத்தூர் சிறைக்கு மாற்றிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. உடனே சேலத்துலேருந்து கோயம்புத்தூருக்கு நடந்து போகிறாங்க. நடந்து போனால் அங்கே வந்து அதுக்குள்ளே அவங்க ரொம்ப ஆள், அது 4 மாதம் 5 மாதம் 6 மாதம் ஆகிடுது. அவங்க அந்த ஊரை நடந்தே போகிறதுனால பசி பட்டினி துணிமணியெல்லாம் தலை ஒரு கோலம் துணி கோலமாக போகிறப்போ அங்கே போய் ஜெயில்வாசல் நின்று ஐயா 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 ஐயான்னு அழுகுறாங்க. பார்க்குறவங்கெல்லாம் ஏதோ ஒரு பைத்தியம் போல் இருக்குது, யாரோ பைத்தியம் போல் இருக்குன்னு நினச்சி அவங்கவுங்க பேசாமல் போயிட்டே இருக்காங்க. ஒரே ஒருத்தர் மட்டும், யாரம்மா நீ இந்த சிறவாசல் நின்று அழுகுற அப்படின்னு கேட்குறாரு. ஐயா, நான் எனக்கு தூத்துக்குடி ஒட்டப்பிடாரம் ஐயா சிதம்பரனார் என்னுடைய கணவர் கப்பலோட்டி எங்கள் சொத்து சொத்தை இழந்துட்டு இன்றைக்கி ஜெயிலில் நிற்கிறாங்க இருக்காருன்னு சொன்னாங்க. அது ரெட்டாள் தண்டனைன்னு சொன்னாங்க. அதை பார்க்கறதுக்காக அந்த என்னன்னா அவருக்கு உடனே மனசு ரொம்ப கஷ்டப்பட்டு போயிடும். உடனே அவர் உடனே அந்த சிறை வார்டனுக்கு ஒரு மனு எழுதி அவங்க பார்க்கறதுக்கு அனுமதிக்கிறாரு. உடனே உள்ளே விடுறாங்க. உள்ளே போனால் அங்கே அந்த அம்மாவை அவருக்கு அடையாளம் தெரியல. யாருக்கு? வேவசிக்கு அடையாளம் தெரியல. வேவசியை அந்த அம்மாவுக்கு அடையாளம் தெரியல. ஏன்னா அவர் உருக்குலைஞ்சி போய் கருத்து மெலிஞ்சு மொட்டை அடித்து அப்படியே அலங்கோலமாக இருக்கிறாரு. இந்த அம்மாவும் துணி ஒரு கோலம், தலை ஒரு கோலம், பசியோ பட்டினியோட. அப்போ அந்த அம்மா வந்து புருஷனை இடம் தெரியாம ஐயா ஐயா ஐயான்னு கத்துறாங்க. உடனே அப்போ அவர் குரலை வச்சு, அம்மா மீனாட்சி தாயே, ஏம்மா நீ வந்த, எதுக்காகம்மா அங்கே வந்த, ஏம்மா நீ ஏம்மா அந்த கஷ்டத்தில் நீ வந்தேன்னு கேட்குறக்கா சொல்கிறா, ஐயா உங்களுக்கு வந்து ரெட்டாள் தண்டனை கொடுத்துருக்காங்களாம்லே, நீங்கள் விடுதலை ஆகிறதுக்குள்ள நான் இருக்கணும் இல்லையோ, நான் உங்களை பார்த்துட்டு போனால் நான் நிம்மதியாக சாவேன் ஐயா, அதுக்காக தான் வந்தேன் ஐயாங்கிறப்ப சொல்லி அழுகுறப்ப அப்புறம் கொஞ்சம் பேசிட்டு வாடா நினச்சாரு. அம்மா போதும் போ போன்னு அவரை போக சொல்கிறாங்க. அப்பா ஐயா உங்கள் கையை கொடுங்க ஐயா, உங்கள் கையை தொட்டு கண்ணில் ஒத்திக்கணும் ஐயா, அந்த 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 உங்கள் கையை தொட்டு அந்த கண்ணில் ஊற்றுற புண்ணியத்தோடு நான் நல்லா நிம்மதியாக சாவேன்னு சொல்லி அவர் கையை தொட்டு கேட்குறாங்க. ஆனால் அவர் கையை காட்ட மாட்டேங்கிறாரு. எவ்வளோ கெஞ்சுறாங்க, ஐயா உங்கள் கையை கொடுங்க ஐயா, ஐயா உங்கள் கையை கொடுங்க. ஆனால் அவர் காட்டாமல் ரொம்ப மறுத்து பார்க்குறாரு. அவங்க அழுத பார்த்தோன்னா கையை கொடுத்தா அந்த கையெல்லாம் செக்கிழுத்து செக்கிழுத்து புண்ணும் பொறியும் பொறியும் ரத்தமும் காயமும் அப்படியே சீ வச்சு கையெல்லாம் கொத கொதன்னு இருக்குது. அதை பார்த்தோன்னே அந்த அம்மா அப்படியே மயக்கடிச்சு விழுந்துட்டாங்க. மயக்கடிச்சு விழுந்தோடனே, ஐயோ மா தாயே ஏம்மா நீ வந்த, என்ன இந்த கோலத்தில் பார்க்காம நீ போயிருந்தா நிம்மதியாக இருந்திருக்கலாமே, ஏம்மா நீ வந்தேன்னு அவரும் அழுகிறப்போ அவனும் சொல்கிறாரு, கொஞ்சம் தண்ணி தெளித்து வாட்டெல்லாம் தண்ணி தெளித்து கொஞ்சம் நேரம் சொல்கிறாரு, தாயே கவலைப்படாமல் போம்மா, நம்ம சுதந்திரம் பெற்றுருவோம்மா. அப்போட என்ன சொல்கிறாரு, நீ கவலைப்படாமல் போம்மா, நம்ம சுதந்திரம் அடைஞ்சிருவோம்மா, நீ அந்த சந்தோஷமாக போம்மா, பிள்ளைகளை பார்த்துக்கம்மா அப்படின்னு அனுப்புகிறாரு. அந்த அந்த மாதிரி செக்கிழுத்த செம்மலை பற்றி இன்றைக்கி நம்ம நினைக்கணும். அவர் வந்து தன்னுடைய வசதியை, தன்னுடைய வாழ்க்கை இழந்தார், இளமை இழந்தார், தன்னுடைய செல்வத்தை இழந்தார், குடும்பத்தை இழந்தார், எல்லாத்தையும் இழந்து நாட்டுக்கு உழைச்சாரு. நம்ம நினைவு கூர்வது தான் நம்ம அவருக்கு செய்யும் கடமையாகும்.